ஒரு நாட்டுடைய எதிர்கட்சி தலைவருக்கு எந்த கதினா, சாதாரணமான யாராவது ஒருத்தர் போய் தேர்தல் ஆணையத்து மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? அதனால இந்த அப்ரோச்சே வந்து ரொம்ப தவறான அப்ரோச். தேர்தல் கமிஷன் இப்படி செய்யறது வந்து ஒரு அடாவடித்தனமான ஒரு நடவடிக்கை மாதிரி தான் அவங்க செய்யறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி தான் இவிஎம் பத்தி யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேட்டாங்க. இவிஎம்ல வந்து தவறுகள் இருக்க முடியும்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து சொல்லியிருக்காரு. எனி சச் திங் அங்க வந்து தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த இவிஎம்ல தவறு இருந்திருக்குன்னு எங்கேயாவது உங்களால ப்ரூவ் பண்ண முடிஞ்சதான்னு சொல்லி எதிர்கட்சிகளை பார்த்து கேட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரூஃப் எதுவும் இல்லை. ஆனா கேட்டிருக்க வேண்டிய கேள்வி அது இல்லை. இவிஎம்ல எங்கேயாவது தவறு நடந்திருக்காரு, இவிஎம்மில் தவறு நடப்பதற்கு 1% வாய்ப்பாவது, 0.1% வாய்ப்பாவது இருக்கா? அதுதான் சரியான கேள்வி. அப்படி 0.1%, 0.001% இருந்தாலும் அந்த இவிஎம் தூக்கி எறியப்பட வேண்டும். மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போகணும். இப்ப ஜெர்மனில வந்து முதல்ல இவிஎம் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்துட்டு இல்லை இதுல டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போயிட்டாங்க. எவ்வளவு தூரத்துக்கு டெக்னாலஜிக்கல முன்னேறின அமெரிக்க ஐக்கிய நாடுகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேலட் பேப்பர்ல தான் வச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன உதாரணம். தேர்தல் கமிஷனுக்கு வந்து பொறுமையின்மை ரொம்ப அதிகமா இருக்கு. நான் கொண்டு வந்த இவிஎம் பத்தி யாரும் என்னவும் பேசக்கூடாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு ராஜீவ்காந்தி பத்தியும் பேசியிருக்காங்க. இது ரொம்ப தவறானது, மிக மிக தவறானது. இப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஜனநாயக நாடு வந்து ஜனநாயகம் சீர்பெற்று உறுதிப்பட்டு நிற்க வேண்டும் என்றால் அதற்கு முதல் தேவை நேர்மையான பாரபட்சம் இல்லாத தேர்தல்கள் நடத்தப்பெறுவதுதான். அந்த தேர்தல்கள் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடத்தப்பெற வேண்டும் என்றால் வாக்கு போடுவதற்கு உரிமை உள்ள அத்தனை பேருக்கும், இந்திய குடிமக்கள் அத்தனை பேருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும். அந்த வாக்குச்சீட்டு வைத்திருக்கின்ற அந்த எலக்டரல் ரோல் அது வந்து முடிந்தவரை அப்பழுக்கற்றதா இருக்க வேண்டும். இப்ப எலக்ட்ரல் சொல்வது it can never be perfect. ஏன்னா தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எலக்ட்ரல் ரோலை வந்து ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. நான் சாதாரணமாக நடந்தா, இப்ப பீகார் நடக்கிற மாதிரி கோளாறு நடக்காம இருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஃபைனலைஸ் பண்ணாங்கன்னா அந்த ஃபைனலைஸ் பண்ண தேதியிலிருந்து அடுத்து வர்ற ஒரு அந்த 30வது நாளுக்குள்ள சில பேர் இறந்து போகலாம். It's possible. அதனால சொல்லுவாங்க, the electoral roll can be complete but never perfect அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அப்படிப்பட்டதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா இங்க பீகார்ல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். புதுசா ஒரு electoral roll on the basis of electronic communication கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி பல செயல்கள் இவங்க செய்யற செயல்கள் வந்து ஜனநாயகத்திற்கு உரம் ஊட்டுவதாக இல்லைங்கிறது உண்மை. அதே மாதிரி தான் பார்க்க வேண்டியிருக்கு. ராகுல் காந்திக்கு இப்படி மறைமுகமாக மிரட்டல் விடுவதும் இது ஜனநாயகத்திற்கு விரோதமான போக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.